Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை உயிராக நேசித்த நபர் சடனாக நீ எனக்கு வேண்டாம், இனிமே என் லைஃப்பில் நீ வராத, என் காதல் உனக்கு கிடையாது, இனிமே நான் உன்னை love பண்ண போகிறதில்ல அப்படின்னு உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க, உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க, சுத்தமாக பேசுகிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு உங்களை விட்டு விலகி போனாங்க அப்படின்னா 24 மணி நேரத்துக்குள்ளாடி அந்த பர்சன் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்து I love யூன்னு சொல்ல வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் சடனாக உங்களை பிடிக்கலைன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்காக அவ்வளோ மெசேஜ் கால் பண்ணி அவ்வளோ கேர் பண்ண பர்சன் சடனாக ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீ எனக்கு வேணான்னு சொல்கிறாங்க, இல்லை ரீசனே இல்லாமல் உன்னை நான் இனிமேல் love பண்ண முடியாது, எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவாய்ட் பண்ணுறாங்கன்னா இதை நீங்கள் செய்யுங்க. உங்களால் அந்த பர்சனை மறக்க முடியல, அந்த பர்சன் என் மேலே காட்டின அந்த காதல் கேர் எல்லாமே எனக்கு திரும்ப வேணும், அந்த பர்சன் வேணும் அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக நினைக்கிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அப்படி இல்லைன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த மெத்தடை செய்யுங்க. தொடர்ந்து எத்தனை நாள் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் 7 நாட்கள் தொடர்ந்து இந்த மெத்தடை செய்யணும். இந்த மெத்தடை யாரெல்லாம் செய்யலாம்னா ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்க இதை செய்யலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, திரும்ப அந்த பர்சன் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் செய்யலாம். நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கீங்க, ஸ்டார்டிங் அந்த பர்சன் நிறைய வாட்டி உங்களுக்கு I love you சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து உங்கள்கிட்ட அந்த I love யூவே சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஆனால் பேசுகிறாங்க, நான் வந்து அந்த love you சொன்னால் கூட அவங்க எனக்கு திரும்ப சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சுத்தமான ஒரு இடத்துல உட்காந்துட்டு, வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுருங்க. வச்சுட்டு அந்த ஒளியில தான் நீங்கள் இதை செய்யணும். இடது கையில் உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. நீங்கள் என்ன நேமில் அவங்கள அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ உங்களுக்கு முன்னாடி அந்த பவுலை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இடது கையில் அந்த பர்சனுடைய பேர் எழுதிட்டீங்க. அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து சுகர் எடுத்துக்கோங்க, சர்க்கரை எடுத்துட்டு இடது கையில் இப்போ பேர் எழுதியிருக்கீங்க, அதுக்கு மேலே இந்த சர்க்கரையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வலது கை கட்டை விரலால் இடது கை உள்ளங்கையில் பேர் எழுதியிருப்பீங்க, சர்க்கரை வச்சுருப்பீங்க, அதுக்கு மேலே இந்த கட்டை விரலை வச்சுட்டு நல்லா வந்து ரப் பண்ணுங்க, தேய்ங்க. கண்களை மூடிட்டு அந்த பர்சனை நீங்கள் நினச்சிட்டு அந்த பர்சன் இப்போ உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, உங்களுக்கு love you சொல்கிறாங்க, உங்கள் கையை பிடிச்சிட்டு உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாங்க, நான் எப்போவுமே உன் கூட தான் இருப்பேன், நீ தான் எனக்கு வேணும், என்னுடைய மொத்த லவ்வும் உனக்கு தான் அப்படின்னு அந்த பர்சன் உங்ககிட்ட சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறப்போ அந்த வாய்ஸ் உங்களுக்கு கேட்குது. அந்த ப்ரெசன்ட் டைம் இப்போ நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த டைமில் அந்த பர்சன் இதெல்லாம் சொல்கிறாங்க, அவங்களுடைய வாய்ஸ் உங்களுக்கு காதில் கேட்குது. அந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணணும். நீங்கள் இந்த சர்க்கரையை வச்சுட்டு ரப் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, சர்க்கரை வந்து கீழே விழும். அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த பவுலில் வந்து உங்கள் கைகளை வச்சுக்கோங்க மேலே. அப்போது கையிலேருந்து விழக்கூடிய அந்த சர்க்கரை எல்லாமே வந்து அந்த பவுலில் இருக்கக்கூடிய அந்த தண்ணிக்குள்ளாடி தான் விழும். சரியா? இந்த மாதிரி கீழே சிந்தாமல் அந்த தண்ணிக்குள்ளாடி அந்த சர்க்கரை விழுற மாதிரி நீங்கள் கைகளை வச்சுட்டு ரப் பண்ணிக்கோங்க. விஷுவல் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டில் நீங்கள் 7 வாட்டி உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் சொல்லணும். கையில் என்ன நேம் எழுதியிருக்கீங்களோ அந்த நேம் தான் நீங்கள் 7 வாட்டி சொல்லணும். சொல்லிட்டு உங்கள் கையை வந்து கழுவுங்க. அந்த பவுலில் தண்ணி இருக்கும், அதிலே ஹேண்ட் வாஷ் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் நைட் இந்த மெத்தடை செய்கிறீங்க அப்படின்னா காலையில் இந்த தண்ணியை வந்து செடிக்கு ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா சுத்தமான ஒரு இடத்துல ஓரமாக ஊற்றிடுங்க, கால் மிதிப்படாத ஒரு இடத்துல. இப்போ நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா காலையில் விடிஞ்சதுமே இந்த தண்ணியை வந்து செடிக்கு ஊற்றிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து 7 நாட்கள் இதை செய்யணும். இந்த மெத்தடு வந்து ஒரே நாளில் வந்து வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிடுச்சு அப்படின்னா ஸ்டாப் பண்ணலாமான்னு கேட்டால் ஸ்டாப் பண்ணக்கூடாது. தொடர்ந்து 7 நாட்கள் கண்டினியூவாக இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிக்கணும். நீங்கள் இந்த மெத்தடை செய்ய ஸ்டார்ட் பண்ணதுமே உங்கள் பர்சனுக்கு உங்களுடைய ஞாபகங்கள் அதிகமாக ஆரம்பிக்கும். அவங்களுக்கே உங்ககிட்ட வந்து I love யூன்னு சொல்லணும்னு தோணிக்கிட்டே இருக்கும். அந்த பர்சன் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இப்போ உங்ககிட்ட லவ்வே சொல்லலை, மறைச்சிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க வாயாலேயே உங்களை love பண்ணுறேன்னு சொல்லிடுவாங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.